ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கனிமொழி எம்பிக்கு நம்ம பாஜகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஏஜே சூர்யா அவர்கள் வந்து, அது எஸ் ஜே சூர்யா அவர்கள் வந்து தரமான ஒரு பதிலடி கேள்விகளால் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. சமீபத்தில் ஒரு கிறிஸ்துவ ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவிகளை வெளியில் சுற்றுலா அழைத்து செல்றேன் அப்படின்னு இட்டுட்டு போய் அங்கு அந்த மாணவிகளுக்கு மது, அதாவது போதை மது, அந்த சாராயம், அந்த ஒன் ஷாப்பில் விற்பாங்களே அந்த ஐட்டத்தை ஊற்றி கொடுத்து அவங்கள போதை வர செய்து அங்கு வந்து பாலியல் துன்புறுத்தல்கள் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த நிலையில அந்த கல்வி முதல்வர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு பேர்கிட்ட கைது பண்ணியிருக்காங்க. இதற்கு நம்ம கனிமொழி எம்பி அவர்கள் இதுவரை வாய் திறக்கவே இல்லை. நம்ம சென்னையில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சென்னையில் வந்து ஒரு பிராமணர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகள் மற்றும் ஹிந்துக்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளில் இது மாதிரி சம்பவங்கள் வந்து ஏற்பட்டது. இது மாதிரி அந்த ஆசிரியர் வந்து ஒரு பிராமணர் மற்றும் அந்த அந்த ஸ்கூலே வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா பிராமணர் ஸ்கூல் தான். அங்கே இது மாதிரி சம்பவம் ஒரு சில பிரச்சனை, ஒரு சின்னது வந்து இந்த பாலியல் பிரச்சனை அப்படின்னு வந்ததுனால ஒட்டுமொத்தமாக திமுக உள்ள அனைவருமே கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. முக்கியமாக இதில் கனிமொழி அவர்கள் தான் மாஞ்சி மாஞ்சி பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க, தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படி இப்படின்னு. தற்போது இந்த சல்மா மெட்ரிகுலேஷன் அப்படிங்கிற கிறிஸ்துவ ஸ்கூல்ல இவ்வளோ பெரிய கேவலமான செயல், மாணவிகளை வெளியில சுற்றுலான அழைத்து சென்று மது ஊற்றி பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குன்னா இதற்கு கனிமொழி அவர்கள் வாய் திறக்கவில்லை அப்படின்னு எஸ் ஜே சூர்யா அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. என்ன அறிக்கை அப்படிங்கிறத படிக்கிறேன். திருச்செந்தூர் உடன்குடி சல்மா மெட்ரிக் பள்ளியில் ஐந்து மாணவிகளுக்கு ஆண் ஆசிரியர் தொல்லை கொடுத்தது பற்றி எம்பி கனிமொழி வாய் திறக்காதது ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஹிந்து பள்ளி என்றால் அறச்சீற்றம், பிற மதத்தவர் நடத்தும் பள்ளி என்றால் கள்ள மௌனமா அப்படின்னு நம்ம கனிமொழி எம்பி அவர்களை வந்து எஸ் ஜே சூர்யா அவர்கள் கேள்விகளால கிழித்து தொங்க விட்டுருக்காரு. கனிமொழி எம் எம்பி அவர்கள் இதன் பிறகாவது பேட்டி கொடுப்பாங்களா, இல்ல மறுபடியும் அந்த கள்ள மௌனத்தோடு சிரித்து கொண்டே பத்திரிகையாளர்களை கடந்து செல்வார்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பா உங்களுடைய அந்த இரட்டை மனப்பான்மை நீங்களே பாருங்க நண்பர்களே. ஹிந்துக்கள் பிராமணர்கள் நடத்தக்கூடிய பள்ளினா முந்தி கொண்டு அனைத்து திமுக அமைச்சர்களும் எம்பிக்களும் பேட்டி கொடுத்து அந்த ஸ்கூலை ஒண்ணு இல்லாம ஆக்குவாங்க. இதுவே கிறிஸ்துவ பள்ளி இல்ல வேற்று மத பள்ளிகள் யாராவது இது போல தப்பு பண்ணிட்டாங்கன்னா அப்படியே திருடனுக்கு தேள் கொட்டினது போல இவங்கெல்லாம் சைலண்டா வாய மூடிடுவாங்க. எதுக்கு ஏதாச்சும் விமர்சனம் பண்ணா கிறிஸ்தவர்களோடு தான் வராம போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலம்னு தெரியுதா அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.